பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டேதான் இருக்கும். முதலில் பயத்தையும் தயக்கத்தையும் குழப்பத்தை தூர தூக்கி போடுங்கள். எனதருமை கும்பம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, வெற்றி உங்கள் காலடியில் சரணாகதி அடையும். உண்மைதான் நண்பர்களே, இந்த வாரம் மிக சிறப்பா அப்படி ஒரு அற்புதமான வாரமாக அமைஞ்சிருக்கு. பல வருடங்களுக்கு அப்புறம் மிக முக்கியமான மிக சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் வந்திருக்கு. நேர் கிழக்கு திசை, அரசியல், சமுதாயம், ஏதாவது ஒரு புதிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. தானா வீடு தேடி வரும். வீடு, நிலம், மன, தோட்டம், துறவு, அசையா சொத்து. பிறப்பு ஜாதகத்துல யோக திசை, ராஜயோக திசை, நல்ல திசை நடந்துட்டு இருக்கிற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் நேர் கிழக்கு திசையில மேட்டாங்காடு, மலை அடிவாரம், வனப்பகுதியில ஆச்சரியப்படுற மாதிரி 4 ஏக்கரா, 7 ஏக்கரா, 10 ஏக்கரா வரைக்கும், அல்லது 1.5 சென்ட் அல்லது 1.5 ஏக்கரா வாங்குற மாதிரி வரும். அதே ஒரு கெட்ட திசை, ஒரு மோசமான திசை நடந்தாலும் கூட இந்த வாரத்துல வந்துக்கிற இந்த கிரக அமைப்பு ஒரு வீட்டு மனையாவது 1.5 சென்டாவது அல்லது ஒரு 1000 சதுர அடியாவது நிச்சயம் வீடு நிலம் சம்பந்தமா இந்த வாரத்துல லாபம், ஆதாயம் கும்பராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரருக்கும் நிச்சயம் கிடைக்கும். வாடகை வீட்டுல குடியிருக்கிற சகோதர சகோதரர்களுக்கு கிழக்கு திசையில அடுக்குமாடி குடியிருப்புல பழைய வீட்டு அரசாங்கம் ஹவுசிங் போர்டு இருக்கு இல்லையா, அதுல கம்மி வாடகையில அருமையான வீடு கிடைக்கும். தொழில், வேலை, வருமானம் அனைத்திலும் வளர்ச்சி கிடைக்கும். ஜென்ம ராசியில ராகு இருக்கு, மாந்தியும் இருக்கு, ஏழாம் இடத்துல கேது இருக்கு. ஜென்ம ராசியில ராகு இந்த வாரத்துல மாந்தி சேர்ந்துக்குது. அப்ப இந்த ராகு மாந்தியும் சேர்ந்தோம்னு என்ன செஞ்சுப்படும், எப்ப பார்த்தாலும் ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உடம்பு அசதியா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு சோம்பேறித்தனம் வந்து உக்காந்துக்கிட்ட மாதிரியே இருக்கும். யாரோ ஒரு மூதேவி, ஒரு பீடை மேல வந்து உக்காந்துக்கிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா நண்பர்களே, ராசிக்கு 5ஆம் இடத்துல புதன் ஆட்சி, கூட குரு பகவான் இருக்கிறாரு.
ராசிக்கு 3ஆம் இடத்துல மேச ராசியில சுக்கிரன் நல்லா வலுவா உட்கார்ந்து இருக்கு. ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும் உட்கார்ந்து இருக்கு. செவ்வாய் மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல போய் உட்காந்துக்கிச்சு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சனீஸ்வரன். நல்லா யோசிச்சு பாருங்க. 3ல சுக்கிரன், 4ஆம் இடத்துல சூரியன், 5ஆம் இடத்துல குரு புதன், புதன் ஆட்சி, 7ல செவ்வாயும் கேதும். இந்த கிரக சூழல்கள் உங்களை ராசிக்கு 5ல உட்கார்ந்துக்கிற குருவும் புதனும் வருகின்ற 16ஆம் தேதிக்கு அப்புறம் நிச்சயம் தெற்கு மேற்கு திசையில ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய பாதை, புதிய முன்னேற்றத்தை நோக்கி நிச்சயம் கொண்டு போயிடும். உங்களுடைய குலதெய்வம் செயல்படும். பல வருஷத்துக்கு அப்புறம் உங்களுடைய குலதெய்வம் செயல்பட வேண்டிய நேரம். அந்த குலதெய்வத்தினுடைய செயல்பாடு, பார்வை, அருளாசி அனைத்தும் உங்க மேல. ஒருவேளை சிலருக்கு பிறந்த ஜாதகத்துல கும்ப ராசிலேயே ராகு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ. பிறந்த ஜாதகத்துல கும்ப ராசியில ராகு இருக்கு. இப்ப இந்த ராகு பயிற்சி வந்து அந்த கும்ப ராசியில வந்து உக்காருது. அப்ப ஏற்கனவே பிறந்த ஜாதகத்துல இருக்கிற ராகுவும் இந்த ராகுவும் ஒண்ணு சேர்ந்து கிராஸ் ஆகுறப்ப இது வந்து தீர்வு என்ன தீர்வுன்னா, மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு போயிடணும். கன்னி தெய்வம், சரியா? மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு அமாவாசை அமாவாசை போய் இரவு அங்க தங்கி மறுநாள் காலையில மலை மேல போய் அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு வீடு திரும்ப வேணும். ஒருவேளை வெளிநாடு வெளியூரு அந்த மைசூருக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, இந்த பூமியில எந்த மூலையில இருந்தாலும் சரி, நிச்சயம் நண்பர்களே, நீங்க எங்க தங்கி இருக்கிறீங்களோ, எங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களோ அந்த ஊர்ல இருந்து, அந்த ஏரியாவில இருந்து 4 கிலோமீட்டர் அல்லது 7 கிலோமீட்டர் அல்லது 79வது கிலோமீட்டர்ல மலை அடிவாரம், மலைப்பகுதி, வனப்பகுதியில, காட்டுப்பகுதியில ஆதி காலத்து பழங்காலத்து கற்களால் செய்யப்பட்ட காடி கோவில் நிச்சயம் இருந்தே தீரும். பேர் வேணும்னா வேறையா இருக்கலாம்.
சரியா? ஆனால் அது ஒரு அம்மனுடைய கோயிலாக மட்டுமே இருக்கும். அதனால நீங்க இருக்கிற முடிஞ்சா மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயில், முடியலன்னா உங்க ஊருக்கு அருகில 4 கிலோமீட்டரு இல்லைன்னா 7 கிலோமீட்டரு இல்லைன்னா 79வது கிலோமீட்டர்ல கோயில், அம்மன் கோயில் இருக்கும். அமாவாசை அமாவாசைக்கு போயிட்டு வாங்க. அங்க போய் ஒரு பச்சை கற்பூரம், சாதா கற்பூரம் வேணாம், பச்சை கற்பூரம் வாங்குங்க, பொருத்துங்க, வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு அப்படியே லைட்டா கிழக்கு திசையில அல்லது வடமேற்கு திசையில திரும்பி பாருங்க. உங்க கண் பார்வையில வயசான சன்னியாசி, பரதேசி, வயசான நபர் எலும்பும் தோலுமா இன்னைக்கோ நாளைக்கோங்கிற கண்டிஷன்ல நின்றுகிட்டு இருப்பாரு. உங்களையே பார்ப்பாரு. போங்க, பழைய ஆடை, துணிமணி, கம்பளி, போர்வை, இப்படி ஏதோ ஒண்ணு தானமா கொடுத்துருங்க, சோறு வாங்கி கொடுத்துருங்க. இதுதான் பரிகாரம். இந்த மாதிரி எத்தனை தடவை செய்யலாம் அப்படின்னா, ராகு கேது அடுத்த 1.5 வருஷத்துக்கு அங்கதான் இருக்கும். அதனால குறைஞ்சபட்சம் 4 அமாவாசை அல்லது 7 அமாவாசைக்கு செஞ்சு பாருங்க. இந்த மூதேவி உங்களை விட்டு வெளியேறிடும், பீரை உங்களை விட்டு வெளியேறிடும், குழப்பம், தயக்கம், பயம் அத்தனையும் உங்களை விட்டு வெளியேறிடும். அதுக்கு பதிலா மகாலட்சுமி யோகம், குலதெய்வ அருளாசி பூரணமா உங்க மேல. குறிப்பா அவிட்ட நட்சத்திரம் 3 4ஆம் பாதம் கும்பராசில பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு வருகின்ற 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 வரைக்கும், 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இந்த நாட்கள் மிக சிறப்பான நாட்கள். நல்லதெல்லாம் நடக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். சதய நட்சத்திரம் கும்பராசில பிறந்தவங்களுக்கு வருகின்ற 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியானம் 12:30 மேல, 9ஆம் தேதி திங்கட்கிழமை சாயந்தரம் 3 மணி வரைக்கும், 11ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல பூரா நல்ல நாட்களா இருக்கு. ஆரோக்கியம், வைத்தியம் பார்த்துக்கிறது, தொழில் ஆரம்பிக்கிறது, செய்யறது, பண்றது, புதிய பொறுப்பை ஏத்துக்கிறது, அனைத்து நன்மைகளும் நடக்கும். பூராட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் கும்பராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வருகின்ற 9ஆம் தேதி திங்கட்கிழமை சாயந்தரம் 3 மணியிலிருந்து 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6 மணி வரைக்கும், 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அருமையான நாளா வந்திருக்கு. எடுக்கிற காரியம், நினைக்கிற காரியம், முயற்சி பண்ற அனைத்து காரியம் ஜெயிச்சு. பொதுவா இந்த வாரத்துல கும்பராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்க்கையில மிக முக்கிய திருப்பத்தை, வளர்ச்சியை, முன்னேற்றத்தை தர வேண்டிய வாரம். புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய தொழில், புதிய உத்தியோகம், புதிய வேலை, வீடு, நிலம், சொத்து, பிள்ளைகள் வளர்ச்சி, முன்னேற்றம், சொந்தம் பந்தம், ஆரோக்கியம் அனைத்தும் நல்லா இருக்கும். ஒரே ஒரு பிரச்சனை உங்களுக்கு காரணமே இல்லாம பயம், குழப்பம் இது வந்துகிட்டு இருக்கும். இதுக்கு தான் நான் மேலே நான் பரிகாரம் சொல்லி, உங்க வாழ்க்கையில உங்க குடும்பம், உங்க வம்சம், உங்க குழந்தைங்க, பிள்ளைகள் அனைத்தும் 16 பேர்களையும் பெற்று வாழ்வாங்க வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பாதங்கள் தொட்டு நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.